வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
அண்ணா, உங்க இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா, ஆ நீங்க நெறைய வகையான விவசாயம் பண்ணிட்டுருக்கீங்க. இதில ஆர்வம் வந்துச்சு. ஆ உங்க பேரு, அப்புறம் உங்கள பத்தி எல்லாமே சொல்லுங்க.
என் பேர் வந்து ராஜேந்திரன். ஆச்சா, ஒரு செவன் ஜென்ரேஷன்ஸாக வந்து இந்த அக்ரிகல்ச்சர் தான் எங்கள் ட்ரெடிஷன், ஃபேமிலி ட்ரெடிஷன்.
சரி.
அடுத்தது வந்து இப்போ ப்ரொஃபஷனல் நாங்கள்லாம் படித்து வெளியில் வந்துட்டோம்.
ம்.
இருந்தாலும் அந்த பேஷன் ஃபார் டொமஸ்டிக் அனிமல்ஸும் அந்த அக்ரிகல்ச்சர் மேலே இன்னும் கொஞ்சம் அந்த ஆர்வம் இருக்கிறங்காட்டி we are continuing it. அப்புறம் வந்து அதனால் வெரைட்டிஸ் வளர்த்திட்டு இருக்கிறோன்னு வச்சுக்குவேன்.
அண்ணா, இது எவ்வளோ வருஷமா வச்சிருந்தீங்கண்ணா?
கொள்ளு தாத்தா காலத்துலேருந்து இருந்துகிட்ருக்கு.
கொள்ளு இப்போ எவ்வளோ ஏக்கர்ல என்னென்ன பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இப்போ ஒரு ஃபிஃப்டீன் ஏக்கர்ஸ் இருக்குது.
ஓகேங்க.
அதில் கொஞ்சம் வாழை போட்டிருக்கோம், அப்புறம் மாட்டு தீவனத்துக்கு கொஞ்சம் வச்சுருக்கோம், கொஞ்சம் தென்னம்பிள்ளை இருக்குது, அப்புறம் வெரைட்டிஸ் ஆஃப் நாட்டு மாடு ஆடெல்லாம் இருக்குது, கோழி இருக்குது.
ம். ம். இப்ப நம்ம விவசாயம்ன்னு வரும்போது, இதெல்லாம் மட்டும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு எப்படிண்ணா தோணல் வந்துச்சு?
விவசாயம்னு வரும்போது அது வந்து பொதுவாக வந்து ஜென்ரேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் வந்து அது ஒரு இன்டிகிரேட்டட் ஃபார்மிங்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் நீங்கள் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைன்னு சொல்லுவாங்க.
இன்டகிரேட். ம்.
அந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் என்ன பெனிஃபிட்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆடு போடக்கூடிய அந்த புழுக்கை, மாடு போடக்கூடிய சாணம், குதிரை போடக்கூடிய அந்த வேஸ்ட்ஸ் எல்லாம் வந்து அதெல்லாம் வந்து மாட்டுலேருந்து உரமாக விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க ஒன்று.
ஆமா. பொழுது. ம்.
அதனால் இது ஒரு பெனிஃபிட்டு.
ம்.
அதில் வந்து இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆடு குட்டி போடும்போது அது ஒரு மெத்தட் ஆஃப் ஏர்னிங்ஸாக வந்துடும்.
ம்.
வருஷம் ஒரு உனக்கு ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு தடவை குட்டி போடும்.
ம்.
அப்போ அது வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் இன்கம் ஆயிரும். மாடு கறக்கிற பாலை விற்கும் போது மந்த்லி இன்கம் ஆகிக்கும்.
ம்.
இது வந்து ஒன்ஸ் இன் ஏழு மாதத்துக்கு ஒருக்க ஒரு ஈல்டு. ஆடு வச்சின்னா உனக்கு வருஷத்துக்குள்ள ஒரு ஏழு மாதத்துக்கு ஒருக்க ஒரு வருமானம் வரும்.
ம்.
மாடு வைக்கும்போது உனக்கு மந்த்லி மந்த்லி உனக்கு அந்த பால் கறந்து அதில் கொடுக்கும்போது அதில் ஒரு வருமானம் வரும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து மெயின் ப்ராடக்ட்ஸ் ஆயிரும். அப்புறம் அந்த சப்சிடி ப்ராடக்ட்ஸ், அந்த மாட்டினோட யூரின்னு, அந்த மாட்டினோட கழிவு, இதெல்லாம் என்ன ஆகுன்னா மாட்டு உரமாக போடும்போது அது வந்து அக்ரிகல்ச்சரில் ஒரு பெரிய பெனிஃபிட்டான ஒரு ஃபர்டிலைசர் அந்த காலத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
கழிவு.
இப்போ சயின்டிஃபிக்கலி நிறைய உரம் வந்துட்டாலும் அந்த உரத்துக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த உரம் வந்து மண்புழு அட்ராக்ட் பண்ணும்.
ம். ம்.
ஸோ அப்போது நம்ம எப்படி சுவாசிக்கிறோமோ அது மாதிரி அந்த நிலத்துல இருக்கிற மண்ணுக்கும் வந்து it has got ரெஸ்பிரேஷனுங்கிறாங்க. அதுவும் சுவாசிக்கும், அதுக்கும் டிரான்ஸ்பரன்சி இருக்கணுமாமா. அப்போ இந்த மண்புழு என்ன பண்ணுன்னா கீழேருந்து மேலே வரும் போகும்போது அந்த துவாரங்கள் வழியாக ஏர் சர்க்குலேஷன் நிலத்துக்கு போகுது.
ம்.
ஒன்று, அந்த மண்புழுவில் இருக்கக்கூடிய அந்த மேல் தோலில் ஒரு மாதிரி ஒரு செக்ரீஷன் இருக்கும்.
ம்.
அந்த செக்ரீஷன் வந்து it is more or less natural pesticide. மண்ணை வந்து ஃபெர்டைல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்த வேலை என்ன, மண்ணில் மற்ற கிருமிகள் வராமல் காப்பாற்றக்கூடிய சக்தி அந்த மண்புழுக்கு இருக்குது. ஸோ இந்த மண்புழு என்ன வரும்னா, இந்த ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடிய நம்ம மண்ணை சாப்பிட்டு அத்தனோட வேஸ்ட் இருக்குது பார்த்தியா, அது வந்து ஃபுல்லி சொல்லப்போனால் ஸ்டெர்லைஸ்டு உரமாக வந்துடுது.
சரி. அது அதனால தான் நம்ம integrated farming பண்ணி
பேசினா பேசிட்டே வரும். இன்டகிரேட்டட்னு ஒருங்கிணைந்த பண்ணையம் சொல்லும்போது எல்லாமே நம்மளுக்குள்ளே வந்துடும். இதில் இருக்கிறது காட்டுக்குள்ளே ஓடுற, காட்டுக்குள்ளே இருக்கிறது போடும்போது அப்போ என்னென்னா கொஞ்சம் பெஸ்ட்ஸ் இருக்கும். அதுக்குமே வந்து இப்போ நிறைய நிறைய நேச்சுரல் ஃபார்மர்ஸ், இந்த சுபாஷ் பாலேக்கர், அப்புறம் அந்த இவர் ஒருத்தர் இருப்பார், நம்ம தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருந்தார், அவரெல்லாம் வந்து இயற்கை ஃபார்மிங்கில் எப்படி எப்படி பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த செடி தலையில ஊற வச்சு அதை வச்சு மருந்து அடிக்க சொல்லுவாங்க. ஃப்ளை ரிப்பலண்ட் அப்படின்னு இந்த வேப்பந்தழை, இந்த கசகர தலையெல்லாம் இருக்கல, இதெல்லாம் தண்ணியில் ஊற வச்சுட்டு மாட்டு யூரியனெல்லாம் போட்டு ஊற வைக்கும்போது அது வந்து ரொம்ப எப்படின்னா ஃப்ளைஸ் ஒட்டக்கூடாது. அது வந்து நேச்சுரல் வந்து மாட்டு அந்த செடிக்கு வந்து உரமாக வந்துடும். ஸ்ப்ரேம்பாங்க, ஃபாலியல் ஸ்ப்ரேம்பாங்கல்ல, இதை வந்து பியூரிஃபை பண்ணிவிட்டு இந்த மாட்டு கோமயம்பாங்க, அது முத்திரன்னு சொல்கிறத விட கோமயம்னு சொல்லுவாங்க. இந்த கோமயம் கூட இந்த நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் பழம் இந்த தலையெல்லாம் போட்டு ஒரு ஃபார்மேஷன் பண்ணி ஃபெர்மெண்ட் ஆகும். அதை எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து அதை தண்ணியில் கலக்கிறது ஒன் is to ten ரேஷியோவில். அதை கலந்து அடிக்கும்போது என்ன ஆகுன்னா, ஒன்று செடிக்கு என்ரிச்மெண்ட் கிடைக்கும். அடுத்தது வந்து அதிலே ப்ளஸ் கண்ட்ரோல், இந்த பூண்டு பச்சை மிளகாயில் அரைச்சி ஊற வச்சு அதை ஃபில்டர் பண்ணி அடிக்க சொல்கிறாங்க. That is natural, but it takes time. ஒன்று லேபோரியஸ், ரெண்டு பேஷன்ஸ் வேணும். பூண்டு விலை கொடுத்து வாங்கணும், பச்சை மிளகா விலை கொடுத்து வாங்கணும். இதெல்லாம் வாங்கி அரைச்சி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா காஸ்ட் வந்து ஹெச்ஆயிரும். இதெல்லாம் வாங்கி இப்போ சீசன் தானே, பூண்டு விலை ஜாஸ்தியாக இருந்தால் அதுக்காக நம்ம குறைக்க முடியாதுல்ல. இதெல்லாம் வாங்கி அரைச்சி ஊற வச்சு அடிக்கிறதுக்கு டைம் வேணும். ஃபார்மர் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அதே கடையில் கிடைக்கிற மெடிசன் வாங்கினா வாங்கினா இன்னும் ஐம்பது எம்எல் ஊற்றி அடிச்சியா வேலை முடிஞ்சு வச்சு க பொறிச்சியா கொண்டுட்டு போய் மார்க்கெட்டில் விற்றியா காசு வந்தியா சந்தோஷமாக இருந்தியா, அதுதான் அதுதான் ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒத்து வருது. இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்னு போகும்போது, நேச்சுரல் வேன்னு போகும்போது it takes time. ஒன்று பேஷன்ஸ் வேணும், இன்வெஸ்ட் பண்ணணும், ஃபண்ட்ஸ் பொட்டன்ஷியாலிட்டி இருக்கணும். அவருக்கு என்ன பணம் வச்சிருக்கணும். இதெல்லாம் செஞ்சு போய் பணம் மார்க்கெட்லேருந்து வர்ற வரைக்கும் அவர் தாங்கணும், அவர் குடும்பம் தாங்குற அளவுக்கு இருந்து he can do it. Unless and otherwise இல்லைன்னா அவர் என்ன பண்ண முடியும்னா கெமிக்கலை வாங்கி அடித்து மடான்னு கொண்டு போய் விற்று அவர் ப்ரொடியூஸ் என்ன ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் தான். ஒவ்வொரு காய்கறிக்கும் உண்டான லைஃப் ஸ்பேன் மூணு நாலு மாதம் தான். அதனால் he can take risk.
அண்ணா இப்ப அ நீங்க உங்க தோட்டத்தில அ என்னென்ன அனிமல்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க? ஆ.
நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. கோழி, கோழியில் ஒரு மூணு நாலு வெரைட்டி இருக்குது.
சரி. எவ்வளோ கோழிண்ணா வச்சிருக்கீங்க?
ஒரு நாற்பது ஐம்பது கோழி இருக்கும். அதில் வந்து அந்த கடக்நாத்துங்கிறது பிளாக் மீட் சிக்கன்பாங்க.
ம்.
அது வந்து மத்திய பிரதேச ஆரிஜின், நம்ம ஊர் கிடையாது.
ம். ம். ஆமா.
மத்திய பிரதேசத்தில் ஃபாரஸ்ட்டில் ஒரு அது மலை சிறுகம்பாங்க, அது என்ன அந்த ஹேபிட்டன்ட்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட் அவங்க வளர்த்திட்டு இருந்தது.
ம்.
அது வந்து ஜெனட்டிக்கலி அது வந்து it is a medicinal. அது என்ன தலையில தான் நிறையா சாப்பிடும்.
ம்.
அதனோட பிளட்டு பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டிஷ் பிளாக்காக இருக்கும். போனும் பார்த்தீங்கன்னா it is black only.
Black.
So அது வந்து அவங்கெல்லாம் வந்து உடம்பு சரியில்லைன்னா அதைத்தான் காய்ச்சி குடிப்பாங்களாம். அங்கே வாழக்கூடிய அந்த மலையில் வாழக்கூடிய அந்த சமுதாயம் வந்து அதை வந்து எதுனாலும் உடம்பு காய்ச்சலே வந்தாலும் அதை குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அது அப்படியே ஜென்ரேட் ஆகி முள்ள முள்ள ப்ராபகேட் ஆகி இப்போ வந்துருச்சு, எல்லா பக்கம் வந்துருக்கு.
வேற என்னண்ணா?
அது ஒன்று இருக்குது. அப்புறம் நாட்டுக்கோழி இருக்குது, பல வெரைட்டிஸ் இருக்குது.
அப்புறம் ஒண்ணு?
மொட்டு வைக்கிறதுக்குன்னு இருக்குது. அப்புறம் ஃபைட்டர்ஸு, அது ஒரு ப்ரீடு. சேவல்னு வச்சுக்கோ, ஃபைட்டர்ஸ் சேவல் ஒரு ஹைட்டாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும், அது ஈல்டு கம்மியாக இருக்கும்.
ம்.
அப்புறம் ஃபைட்டருக்கும் சின்ன வடை சித்து வடைம்பாங்க அது, அந்த கோழி வந்து மொட்டு நிறையா வைக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
அதுவாக இன்னொன்று புதுசு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க ஆந்திராவில், தமிழ்நாட்டிலலாம் பார்த்தா மிக்ஸ் பண்ணி நிறைய எக்கு வைக்கிற மாதிரிலாம் வந்திருக்கு. அது வனராஜா கிராம பிரியானெல்லாம் வந்திருக்கு, அதுவும் கொஞ்சம் இருக்குது.
இப்ப ஆடு அப்புறம் வேற
ஆடுன்னா இதுலேயே பல வெரைட்டி இருக்குது. தலைச்சேரிம்பாங்க இதையே.
ம். சரி, சரிண்ணா.
இந்த ப்ரீடு வந்துட்டு மீட் வெயிட் நிறையா இருக்கும், போன் வெயிட் கம்மியாக இருக்கும்.
ம். சரி.
இதே மாதிரி நம்ம பக்கம் வந்து சேலம் கருப்புன்னு ஒன்று இருக்குது.
சரிண்ணா.
அது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் ஆடு. அது வந்து கறி நல்லாயிருக்கும், ஸ்ட்ரக்சர் பெருசாக இருக்கும், ஈல்டு கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ அதனால் இது வந்து நம்மளுக்கு ப்ரொடக்டிவிட்டி வேணும்னா நேட்டிவ் ப்ரீடுன்னு இது இப்போ ஆரிஜின் வந்து தலைச்சேரிங்கிற ஊர் கேரளா. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஏரியாவுக்கு ப்ராக்டிக்கலி ஓகே.
அண்ணா இப்ப நீங்க இவ்ளோ இதெல்லாம் வச்சிருக்கீங்கண்ணா, இப்ப மாடு வச்சிருக்கீங்க, குதிரைலாம் வச்சிருக்கீங்கன்னா, அ இப்ப இவ்ளோ வச்சிருக்கும்போது, அ எப்படி நீங்க அத மெயின்டெயின் பண்றீங்க? அ ஆளுங்க எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு?
ஆளுங்கிறது வந்து லிமிட்டடாக தான் இருக்குது நம்மக்கிட்ட. ட்ரெடிஷ்னலாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஒரு ஃபேமிலி இருக்காங்க.
சரி, சரி. ஆ சரி, சரி.
அவங்க நம்மளுக்கு ரிலேட்டிவ் தான், பட் அவங்க அக்ரிகல்ச்சர் பேஸு, அவங்க பார்த்துக்கிறாங்க. பட்டு ஷார்ட் ஃபால் தான் ஆள். ஏன்னா அதுக்கு மேலே ஆள் வெளியிலேருந்து இன்புட் கொண்டு வந்துட்டு இருந்தால் நம்மளுக்கு ப்ராஃபிட் வராது. ஏன்னா நம்ம ஹாபிக்கு செய்கிறேன், இது எல்லாமே வந்து ஒரு ஹாபிக்கு செய்யுங்கிறது.
ம். ம். சரி, சரி.
நான் நான் ப்ராஃபிட் தானே, அதை விற்று பணம் பண்ணுறதில்ல.
ம். சரி, சரி.
அழகுக்கு வளர்த்துறோம், காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்டு இருக்கிறங்காட்டி out of my own income it is being generated.
ம்.
எனக்கு ரெண்ட்ஸ் ரெவன்யூஸ் எல்லாம் வருது. இது ஒரு ஹாபியாக செய்கிறங்காட்டி நம்ம அதில் வந்து பெருசாக ப்ராஃபிட் ஜென்ரேஷன் வரும், but they should do it that way. நான் வந்து ஒரு ஹாபிக்கு ட்ரெடிஷ்னலாக ஜென்ரேஷனாக வச்சுட்டு இருக்கிறங்கிறக்காக வச்சுட்ருக்கேன். கொள்ளு தாத்தா காலத்துலேருந்து வச்சுட்ருக்காங்க. ஸோ அதை அப்படியே அப்கீப் பண்ணணும்னு வச்சுட்ருக்கேன். அதனால் பெருசு இதில் நான் ப்ராஃபிட் எதிர்பார்க்கறது இல்லை, but it is a profitable business only. But என்ன, எனக்கு உரம் கிடச்சிருது, எனக்கு லேண்டு ஃப்ரீயாக இருக்குது, என் சொந்த பூமிங்கிறங்காட்டி அதில் வரக்கூடிய புல் எனக்கு ஃப்ரீ.
ம். ம்.
ஸோ எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக கிடையாது. ஏன்னா சொந்த புல் இருக்குது, சொந்த பூமி இருக்கிறங்காட்டி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கம்மி தான்.
ஆனா இப்ப நீங்க படிக்கும்போதே உங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட்டா? இல்ல நீங்க ஃபேமிலி தலைமுறை தலைமுறையா பண்ண வரதுனால இதுல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சா?
இல்லை தலைமுறை தலைமுறையாக இருக்குது, கூட வந்து தலைமுறை தலைமுறை இருக்கிறது வேறு, அது மனசுக்குள்ளேயே ஊறி வந்திருக்கு, அவ்வளோதான்.
ம்.
It is ஜென்ரேஷனில் வந்து நம்ம ஜீன்லேயே அது இருக்குது. அப்போ நீங்கள் என்னதான் சொன்னால் அந்த ஜீனை மறைக்க முடியாது.
நீங்க
அந்த பரம்பரை ஜீன் இருக்கிற வரைக்கும் இந்த ஃபீலிங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், வளர்த்திட்டு தான் இருப்போம்.
Whether it is profitable or not, அது அந்த ஜென்ரேஷன்ஸ் வரும்போது நம்ம ரத்தத்தில் அது ஊறிட்டு இருக்கும். அது எங்கேயோ ஒரு பக்கம் மலைஞ்சிட்டு இருக்கும். இதுதான் ஜீனுங்கிறது.
நெறைய பேர் வந்து அதிகமா லாபம் எடுக்க பார்ப்பாங்க. ஆனா நீங்க வந்து உங்களோட சொந்த காச போட்டு அ லாஸ் இருந்தாலும் பரவால்ல.
அது ரீசன் லாஸுங்கிறத விட எனக்கு என்ன ஒரு ரெண்ட் வருது, இதே தோட்டத்துக்குள்ளே ரெண்ட் வருது ஷெட்ஸ்லலாம்.
சரி.
அது அப்படியே வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணி வளர்த்திட்டு இருக்கிறேன். அப்புறம் அது என்னென்னா, எங்கள் தாத்தா கா கொள்ளு தாத்தா காலத்துலலாம் வந்து அந்த மாதிரி இருந்துட்டாங்க. இந்த மானிட்ரி பெனிஃபிட் இல்லாமல் தான் அவங்கெல்லாம் வளர்ந்தாங்க. ஒரு காலத்தில் பார்த்து இந்த அக்ரிகல்ச்சரில் இந்த பிஸ்னஸ் வந்து மானிட்ரியாகவே இல்லை, பண்டமாற்று முறையாக இருந்தது.
ம்.
அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். அப்போ எங்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருந்தால் எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரருக்கு கொடுத்துருவேன், அவங்ககிட்ட ஒரு ப்ராடக்ட் இருந்தால் எனக்கு கொடுத்துருவாங்க. புரிஞ்சுதா? இப்படித்தான் ஒரு காலத்தில் வந்து it was only by exchanging animals everything. அன்றைக்கெல்லாம் பாலெல்லாம் விலைக்கே விற்கல. அன்றைக்கெல்லாம் வந்து வீட்டில் குழந்தை பிறந்ததுன்னா காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. மாடு கொஞ்சம் தான் இருந்தது. இப்போ அது கமர்ஷியலாக வந்துடுச்சு. அதனால் ஜென்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா it was not like this. நம்மகிட்ட இருக்கிறது ஒருத்தர் கொடுப்போம், அவங்ககிட்ட இருக்கிறது நம்மளுக்கு கொடுப்பாங்க. இப்படித்தான் போயிட்டு இருந்தா. ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபேமிலின்னு எடுத்துட்டா நம்மகிட்ட மாடு நிறையா இருந்தால் ஒருத்தர் கேட்கும்போது கொடுத்துருவோம், அவங்க தான் அவங்ககிட்ட நாளைக்கு வரும்போது கொடுப்பாங்க. இது வந்து it's only matter of எக்ஸ்சேஞ்சுன்னு இருந்தது. இப்போ எல்லாமே கமர்ஷியலாக மாறிடுச்சு, எல்லாத்துக்கும் ப்ரைஸ் வந்துடுச்சு இப்போ. அதனால் அது ப்ராஃபிட் வந்துடுது. ப்ராஃபிட்டுக்காக நம்ம வந்து செய்ய வேண்டியதாக ஒரு சூழ்நிலை வந்துருச்சு இன்னைக்கு. அன்றைக்கி வந்து பேஸ் அக்ரிகல்ச்சராக இதெல்லாம் அடிஷ்னலாக இருந்தது. ஆடு மாடெல்லாம் வந்து உபரி பொருள், விவசாயம் மெயின் பொருளாக இருந்தது. இப்போ வந்து ஆடு மாடு தான் இன்கம் ஜென்ரேஷன், விவசாயம் வந்து உபரி ஆயிடுச்சு. இந்த டிஃப்ரென்ஸ் இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இன்கம் வேணும், பால் விற்றா தான் காசு, ஆட்டை விற்றா தான் காசுங்கிற மாதிரி வந்துடுச்சு.
ம். ம்.
அக்ரிகல்ச்சருங்கிறது வந்து ஒரு மாடரேட்டாக போயிட்டுருக்கும்.
ஆனா இப்போ லேண்டு ஒரு நீங்க வந்து இப்ப பதினஞ்சு ஏக்கர் வச்சிருக்கீங்கண்ணா. ஆனா இப்ப லேண்டு நெறைய பேத்துக்கிட்ட இருக்காதுண்ணா. இப்ப அவங்க ஐம்பது சென்ட் இல்ல பத்து சென்ட் வச்சிருந்தா, அவங்க integrated farming மாரி எது பண்ணா கரெக்ட்டா இருக்கும்ண்ணா?
பண்ணலாம். That will be more profitable. Fifteen ஏக்கர்ஸை விட கான்செப்டை வச்சு ஒரு டூ ஏக்கர்ஸ்க்குள்ளே, ஐம்பது சென்ட் ரொம்ப கம்மியாக தெரியுது எனக்கு.
ம். ம்.
ஒரு டூ ஏக்கர்ஸுக்குள்ளே இருக்கும்போது they can do very well அப்படின்னு சொல்லப்போனால் இது எல்லாமே இன்கார்பரேட் பண்ணலாம். கொஞ்சம் நெல், கொஞ்சம் சோளம், கொஞ்சம் தென்னம்பிள்ளை வச்சு பண்ணலாம் அப்படின்னா கான்செப்டை வச்சு ஒரு two acres is more than sufficient. ஐம்பது சென்ட்லேயும் பண்ணலாம், ஒரு ஏக்கர்லேயும் பண்ணலாம். பட் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு மீடியம் மினிமம் ப்ரோக்ராம் இருக்குமில்ல. அப்போ ஒரு டூ ஏக்கர்ஸ் வச்சுருந்தாங்கன்னா they can do everything. ஆடு கொஞ்சம் அதுக்கு ஃபாடர் கொடுக்கணுமில்ல, மக்காச்சோளம் போடணும், புல்லு வைக்கணும், இதெல்லாம் வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு two acres is very successful ஃபார்மராக இருக்கும்.
ம்.
ரெண்டு ஏக்கரை வச்சு will be comfortable. நிறையா இருந்ததுன்னு you Khan two, உண்மை அதுதான்.
அண்ணா.
நிறையா இருந்ததுன்னா நிறைய இன்புட் கொண்டு வரும், நிறைய ஆளை வச்சு வேலை வாங்கணும். ஒரு டூ ஏக்கர்ஸ்னால் அவங்களே கம்ஃபர்டபுளாக வித் மினிமம் லேபர் லைக் அவங்க வீட்டுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம், அது ஒரு ப்ராஃபிட்.
ம்.
அடுத்தது வந்து கான்சன்ட்ரேஷன் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நிறைய இப்போ செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய படித்தவங்களும் இப்போ அது மாதிரி பண்ணுறாங்க. ஒரு அளவு ஒரு டூ ஏக்கர்ஸ் எடுத்து பண்ணுறதுக்கெல்லாம் வராங்க. அதுக்கு இப்போ அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் they are conducting a course.
சாட்டர்டே சண்டேஸ் வந்து இந்த ஃபார்மிங்க்கு தேர் கண்டக்டிங் கோர்ஸ். யார் வேணாலும் சேர்ந்து, ரிட்டையர்டு சேரலாம், யங்ஸ்டர்ஸ் சேரலாம், ஏன் software engineers are coming. Saturday Sunday நடக்குது part time class.
ம்.
That is every week Saturday and Sunday all basics of agriculture சொல்லிக் கொடுக்குறாங்க. அட்ஸ் கோர்ஸ் மாதிரி சொல்லி they're giving a certificate also.
அண்ணா, இப்ப இந்த இன்டகிரேட்டட் ஃபார்மிங்ன்னு வரும்போது நம்ம ஏதாச்சும் கோர்ஸ் கண்டிப்பா பண்ணிட்டு வரணுமா? இல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே சக்சஸ் ஆகலாமா?
இல்லை, பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு you can have the first hand knowledge. இந்த பெஸ்ட் கண்ட்ரோலெல்லாம் அதிலே சொல்லிடுறாங்க. அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் they've designed a course to educate people about pesticides, fertilisers, the season of agriculture.
ம்.
அப்படின்னா எந்த சீசனில் எந்த காய் போட்டால் என்ன ஈல்டு வரும், அதில் என்ன டிஃபெக்ட் பண்ண என்ன இது பண்ணணும்னு சொல்லி ஒரு கோர்ஸே நடக்குது.
ம்.
அது வந்து பெரிய ஃபீஸ் கிடையாது. சாட்டர்டே சண்டே அது ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கோர்ஸாக நடத்துகிறாங்க, பார்ட் டைம் மாதிரி. Only for who are interested in இந்த அக்ரிகல்ச்சர் செய்ய விரும்புகிறவங்க அதை படிச்சுட்டாங்கன்னா it will be more useful. And university is doing all help. எல்லாம் தேனி வளர்த்துற சொல்லி கொடுக்குறாங்க, எல்லாமே சொல்கிறாங்க. அவங்ககிட்ட போனால் அதுக்குன்னு இந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அவங்களே சொல்லி கொடுக்குறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா they give என்ன வேணும் உங்களுக்கு, மாடு வளர்த்தணும் அது தனி கோச்சிங் கிளாஸ் இருக்குது, அக்ரிகல்ச்சர் இன்டிகிரேட்டர்ஸே அது தனி கோச்சிங் கிளாஸ், மீதியெல்லாம் சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸ் இருக்குது. அதே வந்து இப்போ பட்டய படிப்புன்னு சொல்லுவாங்க, degree course, that is for farmers.
ம்.
நீங்கள் டென்த்து படித்தா போதும், பெரிய பேக்ரவுண்டு எஜுகேஷன் வேண்டியதில்லை. மினிமம் எஜுகேஷன் இருந்தால் சரி, they will take you. அது அது நீங்கள் வந்து படிச்சிங்கன்னா it's very useful. So you know agriculture இந்தியாவுக்குள்ளே என்னென்ன நடக்குது, எப்படி எப்படி செய்கிறாங்க, எந்தெந்த ஸ்டேட்டில் என்னென்ன நடக்குது, you can have before information.
Anna
புக்ஸாகவே கொடுக்குறாங்க, அது தமிழில் கொடுக்குறாங்க. மோஸ்ட்லி கோர்சஸ் எல்லாம் தமிழில் தான் இருக்குது. நிறைய வெளியூர்லேருந்து வர ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ் வந்து படிக்கிறாங்க. இபிலேருந்து ரிட்டையர் ஆனவங்க, டாப் மோஸ்ட் அஃபிஷியல்ஸ் ரிட்டையர் ஆகி சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு பதில் இதை படிச்சுட்டு ஒரு டூ ஏக்கர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி விவசாயம் செய்யணும்னு விரும்புகிறாங்க. அப்புறம் இந்த பெஸ்ட்டு வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, பெஸ்டிசைட்ஸ், அவங்களும் அந்த கோர்ஸுக்கு வராங்க. ஏன்னா அட்வைஸ் பண்ணணும் ஃபார்மருக்கு, இந்த வியாதிக்கு இந்த மருந்து அடிக்கணும்னு எப்படி தெரியும்? ஸோ அவங்களும் வர்றாங்க. பெஸ்டிசைட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு ஸ்டோர்ஸ் வச்சுருக்காங்கல்ல, அவங்களும் கூட கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க. நானும் போனேன், ஒரு த்ரீ செமஸ்டர்ஸ் போனேன். அதுக்கப்புறம் எனக்கு டைம் ஒத்து வரல. ஐ அட்டண்டட், ரொம்ப நல்லா இருந்தது.
அண்ணா, இப்ப நெறைய பேர் integrated farming தானே பண்ணணும்னு நெனைக்கிறாங்க. அ அவங்க எந்த அளவுல வச்சு பண்ணா கரெக்ட்டா இருக்கும், சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்கன்னு கடைசியா அது மட்டும் சொல்லுங்க.
ஒன்று வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கணும் First base.
ம்.
அப்புறம் மீதி சாயில் எல்லாமே இன்றைக்கி ஹெல்த்தி பண்ணுறதுக்கு எத்தனையோ டெக்னாலஜி. அது என்னென்ன ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் agriculture university is there to help you.
ம்.
அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டி இருக்காங்க, அவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேட்டிங்கன்னா தே வாலண்டியர்லி கிவ். இதுக்கு ஒன்றும் ஃபீஸ் எல்லாம் கிடையாது. ஸோ அதை வச்சு பிஃபோர் ஹேண்டு அங்கே கேட்டுக்கலாம். கான்செப்ட் ஒரு ஒரு ஏக்கராலேருந்து ரெண்டு ஏக்கரா இருந்தால் போதும், அதுக்கு மேலே வேண்டியதே இல்லை.
அது இருந்தாலே they can do a comfortable agriculture. ஒன்று வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கணும்.
ம்.
தண்ணி இல்லாமல் சீசனல் அக்ரிகல்ச்சர் தான் பண்ண முடியும்.
லேண்டு மினிமம் எவ்வளோண்ணா இருக்கும்?
இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி டூ ஏக்கர்ஸே போதும் மேக்ஸிமம்.
Two acres.
Fifteen thirty எல்லாம் வைக்கல, அதெல்லாம் வந்து large scale farming right. But ஒரு கான்செப்ட் ஃபார்ம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு டூ ஏக்கர்ஸ்க்குள்ளே இத்தனை இன்கார்பரேட் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க ஃபெர்டிலைசருக்கு வெளியில் போக வேண்டியதில்லை, தண்ணி ஷார்ட்டேஜ் வராது. ஏன்னா ரெண்டு ஏக்கர் அளவுக்கு வாட்டர் மேனேஜ் ஆகும். ஒரு போரே போட்டாலும் you can survive for two acres. But ஒரு fifteen thirty acres fifty acres எல்லாம் வச்சிருந்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் சர்ப்ளஸாக இருக்கணும், இன்புட்ஸ் நிறையா இருக்கணும், ஒர்க்கர் ஃபோர்ஸ் நிறையா இருக்கணும். அவனுக்கு வந்து you should concentrate fully full and full அங்கே உட்காரணும். இந்த மாதிரி இந்த மாதிரி கேஷுவலாக பண்ண முடியாது. டூ ஏக்கர்ஸ்னு பிரச்சனை இல்லை, ஜஸ்ட் ஒரு one hour two hour daily வந்து அவங்களே ஒர்க் பண்ணிட்டு போயிட்டாலும் அது ஃபென்சிங் ஈஸி. டூ ஏக்கர்ஸ்னு வச்சு ஈஸியாக ஃபென்ஸ் பண்ணிக்கலாம். ஃபென்ஸ்லேயே வந்து உனக்கு நிறையா இது வளர்த்தல, இது இந்த அவரை, இந்த கொடி செடி இருக்குல்ல பாகை, இதெல்லாம் இந்த ஃபென்ஸ்லேயே போடலாம். இப்படி நிறைய பண்ண அது அக்ரிகல்ச்சர்னு இந்த கான்செப்டே வச்சுருக்காங்க. ஏர்லி ஒன்ஸ் கொடிசியாவில் காமிக்கிறாங்களே, இன்டகிரேட்டட் koli, ஆடு, பாண்டு வச்சுக்கிறது, இப்படி மீன் வளர்த்துறது, that is successful.
ம். ம். ஆமாண்ணா. okay.